வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Kerala lottery இருபத்தொம்பதாம் தேதி இருபத்தொம்பதாம் தேதி பன்னெண்டாம் தேதி வந்து மலையாள தேதி, சரிங்களா? ஆங்கில தேதி இருபத்தொம்போது, மலையாள தேதிக்கு இருபத்தி பன்னிரெண்டு. இந்த நாலு போர்டில் ஒரு போர்டு டேரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஏ போர்டு நயனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த நயனை வச்சு நான் வந்து ஃபார்முலா எடுக்கிறேன். ரெண்டாவது, இது என்னுடைய கணிப்பு, என்னுடைய கணிப்பு என்னுடைய கணிப்பாக மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இதன் மூலம் என்னென்ன நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாப்படி நீங்கள் வந்து டிக்கெட் எடுங்க. ரெண்டாவது நான் சொல்கிறது வந்து டிக்கெட் ஒரே ஒரு டிக்கெட் மட்டும் எடுங்க, அதுக்கு மேலே எடுக்காதீங்க. எந்த காரணத்தை கொண்டும் எடுக்காதீங்க. நம்பர் வந்து ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அதனால் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் வந்து உட்காந்துரும் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. அந்த நம்பர் வந்து முடிவு பண்ணப்பட்ட நம்பர்னால் நீங்கள் வந்து ஒரு டிக்கெட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விழலைனாலும் லாஸ் வந்து இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறோம், ஒரே ஒரு டிக்கெட் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த இடத்துல ஏ போர்டில் வந்து நைன் இருக்கும்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம். அப்போ அடுத்து என்ன போர்டு இருக்கும் அப்படிங்கும்போது இந்த சிக்ஸு வந்து சி போர்டில் இருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஏழுக்கு பதில் ரெண்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நைன் டூ சிக்ஸு, சரிங்களா? இந்த அஞ்சுங்கிறது வந்து டி போர்டில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டி வந்து அஞ்சு, A B C nine two six five nine two six nine வந்து இவங்க வந்து ஏதாவது ஒரு போர்டு கரெக்டாக வச்சுருப்பாங்க. நம்ம கணக்குப்படி ஃபைவ் நைன் டூ சிக்ஸ் வருது. இவங்க கணக்குப்படி ஏ போர்டு வந்து ஜீரோ அல்லது மூணு, ஜீரோ அல்லது மூணு, பி போர்டு வந்து ரெண்டு அல்லது ஒம்பது, ரெண்டு அல்லது ஒம்பது, சி போர்டு ஒம்பது அல்லது அஞ்சு. அந்த கணக்குப்படி நான் வந்து பி போர்டு ரெண்டு இருக்கும்னு எடுத்திருக்கேன். இவங்கக்கிட்ட மூணு போர்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கணக்குப்படி ஃபைவ் நைன் டூ சிக்ஸு, அதில் வந்து இந்த ஒம்பது எடுத்துருக்கோம், ரெண்டு எடுத்திருக்கோம், ஆறு எடுத்திருக்கோம். அதை இடம் மாற்றி வச்சுருக்கோம். இவங்க ஒரு சில நா ஒரு சில நாளில் வந்து கடைசி ரெண்டு டிஜிட்டை மட்டும் அப்படியே ரிவர்ஸில் எழுபத்தாறுன்னு கூட வைக்கலாம் இந்த இந்த போர்டு படி. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ரெண்டு போர்டு, ஏ போர்டு ஆறும் சி போர்டு ஒம்போதும் பாஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டி போர்டு ஏழும் பி போர்டு ரெண்டும் பாஸ் பண்ணலாம். இப்படி பாஸ் பண்ணுவாங்க. நம்ம என்ன தான் இருந்தாலும் நம்மளுடைய கணிப்பு ஒன்றே ஒன்று தான், five nine two six. Result எப்படி வந்தாலும் பரவாயில்லை, கணிப்பு கணிப்பாக எடுங்கள். ஒரு டிக்கெட் ஒரு டிக்கெட் மட்டும் போடுங்க. நன்றி, வணக்கம்.